விருத்தாசலத்தில் நகர திமுக மற்றும் மாவட்ட நகர இளைஞரணி சார்பில் கடலூர் சாலை மற்றும் கடைவீதியில் கோடைகால நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் நகரத்தில் கோடை வெயில் கொளுத்தி வரும் நிலையில் பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தல்களை திறந்து பழங்கள், இளநீர் ஆகியவற்றை கொடுக்க தமிழக முதல்வர் உத்தரவின் பேரில் கடலூர் மாவட்ட திமுக செயலாளர், தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் வழிகாட்டுதலின்படி விருத்தாசலம் நகரம் பொதுமக்கள் கூடுகின்ற கடலூர் சாலை மற்றும் கடைவீதியில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, இளநீர் உள்ளிட்ட உடலுக்கு குளிர்ச்சி தரும் பொருட்கள் வழங்கப்பட்டது. திமுக நகர செயலாளர் தண்டபாணி, நகரமன்ற தலைவர் சங்கவி முருகதாஸ் தலைமையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வி டி கலைச்செல்வன், நகர துணை செயலாளர் ராமு மற்றும் திமுக பொறுப்பாளர்கள் முன்னிலையில் கடலூர் மேற்கு மாவட்ட துணை செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பி வி பி முத்துக்குமார், மேற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் எம் எஸ் கணேஷ்குமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், இளநீர், தர்பூசணி பழங்களை வழங்கி துவக்கி வைத்தனர். இந்த நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவில் மாவட்ட நகர நிர்வாகிகள், நகரமன்ற உறுப்பினர்கள், வட்ட செயலாளர் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.